Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, நான் வந்து வார சேமிப்புகள் வந்து தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கேன். அதாவது ஒ- ஒவ்வொரு வாரமும் ஒரு குறிப்பிட்ட அளவு அமௌண்ட்டை எடுத்து உண்டியலில் சேவ் பண்ணி வருஷத்தில் ஒரு பத்தாயிரம் ரூபா சேமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சேவ் பண்ணிகிட்ருக்கேன். அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸில் வந்து நான் ஒவ்வொரு வாரமும் கொடுக்குறதுக்கு ட்ரை பண்ணேன். பட்டு வந்து மார்ச் மாதத்தில் என்னால் ஷேர் பண்ணிக்க முடியல. அதனால் அந்த சேமிப்பை நான் எப்படி பண்ணேன் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்னு இருக்கேன். இதை வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுக்கு முக்கியமான காரணம், என்னால் பண்ண முடியும் பொழுது உங்களாலையும் பண்ண முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இதுதான் பார்த்தீங்கன்னா நான் செய்யக்கூடிய பத்தாயிரம் ரூபாய் ஒரு வருடத்திற்கான சேமிப்பு. இதில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு வாரம் அப்படின்னு நம்ம போட்டிருக்கோம். வார வாரம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சீட்டு வந்து நான் வந்து இது வந்து கூகுள்லேருந்து தான் நான் வந்து டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுருக்கேன். இதில் வச்சு தான் சேமிக்கணுமா அப்படின்னு கிடையாது. எப்போவுமே நம்ம வந்து ஒரு டார்கெட் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அதை வந்து அச்சீவ் பண்ணுறதுக்காக நம்ம ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்போம். அப்படிங்கிறதுனால தான் நான் வந்து இதை எனக்கான ஒரு டார்கெட்டாக நான் எடுத்துக்கிட்டேன். இந்த வருஷத்தில் நான் பத்தாயிரம் ரூபாய் சேமிக்கிறதுக்கு பிளான் பண்ணியிருந்தேன். இப்போ முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து நான் சேவ் பண்ண அமௌண்ட்டு. இந்த சேவ் பண்ணும்பொழுது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம வந்து மார்க் பண்ணி வைக்கும்போது நம்ம எத்தனை மாத வாரங்கள் சேமிச்சிருக்கோம், எத்தனை மாதம் சேமிச்சிட்டோம், இன்னும் எவ்வளோ சேமிக்கணும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். அப்போ தான் நம்ம தொடர்ந்து தொடர்ந்து சேமிச்சுக்கிட்டே இருப்போம் அப்படிங்கிறதுக்காக தான் இது. இதில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு எட்டு வாரங்கள் சேமிச்சிருக்கேன். அதாவது ஜனவரி மாதத்தில் ஒரு நாலு வாரமும் பிப்ரவரி மாதத்தில் ஒரு நான்கு வாரமும் சேமிச்சிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம், மார்ச் மாதத்துக்கான சேமிப்பு அப்படிங்கிறது என்னால் வார வாரம் பண்ண முடியல. ஆனால் எண்ட் ஆஃப் the week, அதாவது நாலாவது வாரம் என்ன நினச்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக இந்த மாதத்திற்கான நாலு வாரத்திற்கான அமௌண்ட்டை எப்படியாவது சேமிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சேமித்து வச்சிருக்கிற மணி சேவிங் சேலஞ்சில் இருக்கக்கூடிய அமௌண்ட்டை நான் எடுத்து இதை வந்து ச சேவ் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சேன். ஏன்னா வேறு அமௌண்ட்டு வந்து என்னால் சேவ் பண்ண முடியாத சூழல். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாருக்குமே இந்த மாதிரி அப்பப்போ நம்மளுக்கு வந்து கையில் பணம் இல்லாமல் இருக்கும். அப்படி இருக்கிற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய டார்கெட்டை கண்டிப்பாக அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா அந்த மார்ச் மாதத்திற்கான அமௌண்ட்டை வந்து இப்போ நான் உங்களோட சேவ் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். பார்க்குற வியூவர்ஸுமே இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு மணி சேவிங் சேலஞ்ச் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், உங்களாலையும் பண்ண முடியும். நான் வந்து பத்தாயிரம் ரூபாய் சேவ் பண்ணணும்னு நினச்சிருக்கேன்னா நீங்கள் ஒரு ரெண்டாயிரம் ரூபா, பதினஞ்சாயிரம் ரூபா, ஐம்பதாயிரம் ரூபா, ஒரு லட்ச ரூபா, ஒன்றரை லட்ச ரூபாய் இப்படி உங்கள் வருமானத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள் அப்படின்னா உங்களுடைய டார்கெட் அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து மார்ச் மாதத்தில் ஃபஸ்ட்டு வீக்குக்கு வந்து எவ்வளோ எடுத்து வைக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு ரூபாய் எடுத்து வைக்கலாம் அப்படின்ட்டு போட போகிறேன். பாருங்கள், ஒரு இரநூறுபா எடுத்துட்டேன்.
இப்போ வந்து நம்மளுக்கு வந்து இந்த உண்டியல் தான் நான் வச்சு சேவ் பண்ணிகிட்ருக்கிறேன். என்னால் கேமராவில் ஃபுல்லாக வந்து கவர் பண்ண முடியலை. அதனால் இது பார்த்திங்க அப்படின்னா இப்போ என்ன பண்ணுவேன்னா, இந்த மாதிரி அமௌண்ட்டை வந்து நான் போட்டுருவேன். நிறைய இப்போ பார்க்குற வியூவர்ஸ் வந்து கேட்குறீங்க, இந்த மாதிரி மண் உண்டியலில் போடாதீங்க, பணத்தை வந்து அரிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இதில் வந்து கிராம்பு, பச்சை கற்பூரம், ஏலக்காய் இதெல்லாம் போட்டிருக்கேன். அதனால் அவ்வளோ சீக்கிரத்தில் இது வந்து அரிக்காது அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஒன் இயர், அதாவது டுவெல் மந்த்துக்குள்ளே அதை வந்து நான் வந்து ஓப்பன் பண்ணிவிடுவேன் அப்படிங்கிறதுனால நான் வந்து இது சேஃபாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் சேவ் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு மா மார்ச் மாதத்திற்கான முதல் வாரத்திற்கான பணத்தை வந்து இப்போ போடுறேன். டூ ஹண்ட்ரட் போட்டுட்டேன் இல்லைங்களா. இப்போ எங்கே வந்து டூ ஹண்ட்ரட் இருக்கோ அந்த இடத்த நம்ம வந்து கலர் பண்ணிக்கலாம். இது மார்ச் மாதத்தில் இருக்கக்கூடிய முதல் வாரத்திற்கான அமௌண்ட்டை வந்து நான் என்ன பண்ணிட்டேன், சேவ் பண்ணிவிட்டு நான் வந்து கலர் பண்ணிட்டேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மார்ச் மாதத்தில் இரண்டாவது வாரத்திற்கான பணத்தையும் நான் சேவ் பண்ண போகிறேன். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இரநூறு ரூபாய் தான் நான் சேவ் பண்ண போகிறேன். இப்போது அடுத்த இரநூறு ரூபாய் பார்த்துங்க, இது வந்து முதல்ல போட்ட இரநூறு ரூபாய் இன்னும் வந்து உள்ளே போகாமல் இருக்குது. அடுத்தது வந்து இரநூறு ரூபாய் போடுறேன். இப்போ இரண்டாவது இரநூறு ரூபாய் போட்டுட்டேன். இப்போ இங்கே எங்கே வந்து இரநூறு ரூபாய் இருக்கோ அதை வந்து நம்ம கலர் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எட்டு மா வாரங்கள் சேமிச்சிருந்தேன், இதோட சேர்த்து ஒன்பது. அடுத்தது இங்கே ஒரு இரநூறு இருக்குது பாருங்கள், இதோட சேர்த்து நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது வாரங்கள், இதையும் சேர்த்தோன்னா பத்து வாரங்கள் ஆயிடுச்சு. கலர் பண்ணிட்டோம் இல்லைங்களா. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா என்ன பண்ண போகிறோம்னா, மூன்றாவது வாரத்திற்கான அமௌண்ட்டை வந்து இப்போவே நம்ம வந்து சேமிக்க போகிறோம். மூன்றாவது வாரத்திற்கான அமௌண்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா கையில் என்ன அமௌண்ட் இருக்கோ அதை தான் நம்ம வந்து சேமிக்கலாம் அப்படின்னு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா என் கையில் வந்து ஒரு நூறுரூபா இருக்குது. அதனால் இந்த நூறுரூபாயை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இப்போது சேமிக்க போகிறோம். இப்போ சேமிச்சிடலாம். இப்போ நூறுரூபா அப்படிங்கிறத நம்ம சேமிச்சிட்டோம். இது வந்து மார்ச் மாதத்திற்கான மூன்றாவது வாரத்திற்கான பணம். நூறுரூவா வந்து சேமிச்சாச்சு. சேமிச்சுட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கலர் பண்ணிக்க போகிறோம். மூன்றாவது வாரத்திற்கான அமௌண்ட்டை வந்து சேவ் பண்ணியாச்சு, கலரும் பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். இப்போ வந்து பத்து வாரங்கள், அடுத்தது பதினோராவது வாரமும் நான் சேமிச்சிட்டேன். அடுத்தது மார்ச் மாதத்தில் நம்மளுக்கு வந்து நான்கு வாரங்கள் இல்லையா, அதனால் நாலாவது வாரத்திற்கான அமௌண்ட்டும் இன்றைக்கி வந்து நான் சேவ் பண்ண போகிறேன். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு ரூபாய் நான் வந்து சேவ் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கிறேன். இதையும் இப்போ வந்து நம்ம எடுத்து சேவ் பண்ணிடலாம். இந்த இரநூறு ரூபாயும் நான் வந்து போட்டுட்டேன். இப்போ இங்கே எங்கே இரநூறு ரூபாய் இருக்கோ அதை வந்து நம்ம கலர் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு ரூபாய் இருக்குது, இதை வந்து நம்ம கலர் பண்ணிக்கலாம். இப்போ டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா பன்னிரெண்டு வாரங்கள் வந்திருக்கும். எப்படின்னா ஜனவரியில் ஒரு நாலு வாரம், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு. கரெக்டாக எண்ணியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு. அப்போ மூன்று மாதங்கள், மூன்று மாதங்கள் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச். மார்ச் மூன்று மாதத்திற்கும் நான்கு நான்கு வாரங்கள் அப்படின்னா அப்போ பன்னெண்டு வாரங்கள். இப்போ இப்படி தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் தான் என்னால் வந்து வார வாரம் சேமிக்க முடியாமல் போயிடுச்சு. அதனால் இந்த மாதத்திற்கான அமௌண்ட்டை வந்து டார்கெட்டை நான் அச்சீவ் பண்ணிட்டேன். கண்டிப்பாக என்ன மாதிரி நீங்களும் இந்த மாதிரி ஏதோ ஒரு டார்கெட்டை எடுத்துக்கிட்டு நீங்களும் சேமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி என்னால் தொடர்ந்து ஒரு ஐம்பத்தி ரெண்டு வாரங்கள் சேமித்து பத்தாயிரம் ரூபாய் சேமிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிறேன்.
சேமித்து முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மண் உண்டியலை உடச்சி நான் வந்து எவ்வளோ வந்து சேவ் பண்ணியிருக்கிறேன், பத்தாயிரரூவா சேவ் பண்ண முடிஞ்சிச்சா அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுக்கு நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அதை பார்க்குறதுக்கும் நீங்களும் வந்து தயாராக இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ மூலமாக நீங்களும் இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன மணி சேவிங் சேலஞ்சை பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டு, யாரெல்லாம் இந்த மாதிரி ஒரு ஒன் இயருக்கான மணி சேவிங் சேலஞ்சு, ஒன் மாதத்திற்கான மணி சேவிங் சேலஞ்செல்லாம் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது இல்லாமல் என்னோட சேர்ந்து மாதா மாதம் மணி சேவிங் சேலஞ்ச் பண்ணிவிட்டு நான் வந்து இந்த ஒரு குறிப்பிட்ட அளவு அமௌண்ட்டு வந்து த்ரீ தௌசண்ட் சேமித்தேன், தௌசண்ட் ருபீஸ் சேமித்தேன், ஃபோர் தௌசண்ட் சேமித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லிட்டு இருக்கிறீங்க. உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாதிரி சேமிக்கவே முடியலை அப்படிங்கிறவங்க கூட நீங்கள் வந்து நம்மளுடைய சேனலில் இருக்கக்கூடிய மணி சேவிங் சேலஞ்ச் ஐடியா இருக்கலாம், மணி சேவிங் டிப்ஸாக இருக்கலாம், பட்ஜெட் பிளானிங்காக இருக்கலாம், அல்லது வந்து கோல்டு சேவிங்காக இருக்கலாம். இதெல்லாம் வந்து நீங்கள் தொடர்ந்து வாட்ச் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கும் சேமிப்பு பழக்கம் அப்படிங்கிறது தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும். உங்களாலையும் முடிஞ்ச வரைக்கும் சேமிக்க முடியும் அப்படிங்கிற என் நம்பிக்கையை என் என்னுடைய வீடியோ வந்து உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு நான் ஷூரிட்டி கொடுத்துக்கிறேன். அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவும் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லான வீடியோவாக தான் இருக்க போகுது. அதனால் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படின்னு கேட்டுக்கிறேன். Thanks for வாட்சிங்.